அஸ்ஸலாமு அலைக்கும் my friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு லாங் வீடியோஸ் போட்டே. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, ரொம்ப உடம்பு முடியாமல் போயிடுச்சு. அதனால தான் வீடியோஸே போட முடியல. என்ன அது உடம்பு முடியாமல் போச்சு, எதனால் அப்படியெல்லாம் ஆச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். அப்படியே தங்கச்சி வீட்டுக்கு போன அன்னைக்கு எடுத்த வீடியோ தான் இன்றைக்கி நான் ஷேர் பண்ணியிருக்கேன். மே பத்தாம் தேதி அன்னைக்கு தங்கச்சி வீட்டுக்கு போயிருந்தேன். அம்மா வீட்டுக்கு போன உடனே அம்மாட்ட சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி தங்கச்சி வீட்டுக்கு போயிட்டு வரலாமா அப்படின்னு. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, தங்கச்சியோட பையனுக்கு சுன்னத் செஞ்சுருந்தது. ஸோ அவனை போய் பார்த்துட்டு அவனுக்கு ஒரு சின்னதாக விருந்து வைக்கணும், அது அந்த ஊர் வழக்கம். ஸோ அதை நம்ம அப்படியே செஞ்சுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிளம்பி போயிருந்தேன். போகும்போது பார்த்தீங்கன்னா பின்னாடி ஆட்டோவில் உட்காந்துட்டு போகும்போது இன்ஜின் சூடு தாங்க முடியல. ஸோ அதனால் அந்த வேப்பலெல்லாம் பறித்து போட்டு உட்காந்துட்டு போயிருந்தோம். நான், ஹஸ்பண்டு, அண்ணி, அண்ணன் பசங்க இப்படி எல்லாருமே சேர்ந்து ஜாலியாக இருந்தது அன்னைக்கு ட்ரிப்பு. அன்னைக்கு தான் ஜாலியாக இருந்தது. அதுக்கப்புறம் தான் எனக்கு ஹெல்த் இஷ்யூஸே ஆரம்பிச்சது. ஸோ அது என்ன ஹெல்த் இஷ்யூஸ் அப்படிங்கிறது, அன்னைக்கு என்னெல்லாம் சமைச்சேன் அப்படிங்கிறத, அன்னைய நாள் எப்படி போச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அம்மா வீட்டிலேருந்து நான் போகும்போதே எல்லாமே விருந்துக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் இப்படி எல்லாமே வாங்கிட்டு போயிட்டுருந்தேன். நான்வெஜ் எடுத்துகிட்டு போகக்கூடாது அப்படிங்கிறதுனால தங்கச்சி வீட்டுக்காருக்கு மட்டும் ஃபோன் பண்ணி சிக்கன் வாங்கி வச்சுருங்க, நான் வந்து பே பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அப்படியே சொல்லிவிட்டு எல்லாமே ஜாலியாக கிளம்பி பாட்டெல்லாம் போட்டுட்டு செம்ம என்ஜாய்ஃபுல்லாக போயிருந்தோம். தங்கச்சிக்கு என்னோடய பர்த்டே ஞாபகம் இருக்குன்னுலாம் நான் யோசிச்சு கூட பார்க்கல. ஸோ அங்கே போனதுக்கப்புறம் அவள் எனக்கு சர்ப்ரைஸாக பார்த்தீங்கன்னா கேக் வாங்கி வச்சுருந்தா. எப்படி அக்கா நான் மறப்பேன் உன்னோட பர்த்டே அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்கிரீம் கேக் வாங்கி வச்சுருந்தா. போன உடனே இது ஐஸ்கிரீம் கேக்கு, ஸோ முதல்ல கட் பண்ணிடலாம், ஏன்னா கரண்ட் வேறு ஆஃப் ஆகி ஆஃப் ஆகி வருது அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல கேக்கை கட் பண்ணி ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேக்கெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு வெங்காயம், தக்காளி இதெல்லாமே கட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஸோ அப்படியே இந்த வீடியோவில் என்னெல்லாம் அன்னைக்கு சின்னதாக ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி நான் த தங்கச்சி குழந்தைக்கு செஞ்சுட்டு வந்திருந்தேன். அதோடு அப்படியே என்னோடய ஹெல்த் இஷ்யூஸ் என்ன ஆச்சு, ஏன் இவ்வளோ நாளாக நான் வீடியோஸ் போடலை அப்படிங்கிற விஷயத்தையும் அப்படியே ஷேர் பண்ணுறேன். தங்கச்சி வீட்டுக்கு போன அன்னைக்கு என்னோடய ஹெல்த்தில் எந்த ப்ராப்ளமும் இல்லை, ரொம்ப நல்லா இருந்தேன். நல்லா எப்படி சொல்கிறது, எனர்ஜெட்டிக்காக இருந்தேன். அன்னைக்கு போயிட்டு அன்னைக்கு நைட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு ஃபீவர் ஓவர் ஆச்சு. அன்னைக்கு நைட்டு ஃபீவர் அண்டு எப்படி சொல்கிறது, வாமிட்டிங் சென்ஸு, தலைவலி இப்படி எல்லாமே இருந்தது. ஸோ சரி நம்ம போயிட்டு வந்தோம், ட்ராவல் தான் நமக்கு ஒத்துக்கல அப்படின்னு சொல்லிட்டு நான் அசால்ட்டாக இருந்துட்டேன். காலையில் எந்திரிச்சோடனே அம்மாட்ட சொன்னோடனே அம்மா என்ன பண்ணாங்க, ஒரு டீ போட்டு கொடுத்து ப்ரெட்டு வச்சு கொடுத்து ஒரு டேப்லெட் போட்டு போட்டுட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு அம்மா ஒரு ஃபங்க்ஷன் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அம்மா ஒரு ஃபங்க்ஷன் போயிட்டாங்க. போயிட்டு ரிட்டன் வந்த உடனே அம்மா திரும்ப ஃபீவரிஷாகவே இருக்குது, வா நம்ம ஹாஸ்பிட்டல் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் போயிருந்தோம். அங்கே போன உடனே அவர் ரெண்டு இன்ஜெக்ஷன் பண்ணி ஒரு நாலு வேளைக்கு மருந்து மாத்திரை கொடுத்துருந்தாரு. அந்த நாலு வேளை மருந்து மாத்திரையில் நான் ரெண்டு வேளை மருந்து மாத்திரை தான் நான் சாப்பிட்டேன். ரெண்டாவது வேளை சாப்பிட்டு முடித்த உடனே எனக்கு ஒரு வயிறு வலி பெயின் ஆரம்பிச்சிது. சரி ஏதோ நமக்கு ஹீட் ஆயிடுச்சு, இந்த மருந்தோட எஃபெக்ட், அதாவது ரொம்ப ஹெவி டோஸாக இருக்கும், லைட்டாக ஏதோ பெயின் அப்படின்னு சொல்லிட்டு நான் இருந்துட்டேன். சரி ஒரு நாள் போச்சு, ரெண்டு நாள் போச்சு, வயிறு வலி குறையவே இல்லை. அம்மா சரி ஆட்டோவில் நம்ம போயிட்டு வந்தோம், ஏதாவது அந்த கொள்ளாத்தன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி ஆயிடுச்சோன்னு சொல்லிட்டு அந்த ஆளை கூப்பிட்டு காமிச்சாங்க ஒரு லேடி. அவங்க பார்த்துட்டு இல்லை அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, கொள்ளாத்தெல்லாம் விழல, நல்லா தான் இருக்குன்னு சொன்னாங்க. சரி ஏதோ திருஷ்டி மாதிரி ஆயிடுச்சோ அப்படின்னு சொல்லிட்டு அஜரத்தை கூப்பிட்டு ஓதுனாங்க, சுற்றி போட்டாங்க. அம்மாவும் என்னென்னவோ செஞ்சு பார்த்தாங்க, எனக்கு அந்த வயிறு வலி நிற்கவே இல்லை. சரி நான் என் அம்மா காமிச்ச டாக்டர்கிட்டே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதே டாக்டர்கிட்ட திரும்ப போய் சொல்லியிருந்தேன். இந்த மாதிரி நீங்கள் கொடுத்த டேப்லெட் தான் சாப்பிட்டேன், ரெண்டு வேளை தான் சாப்பிட்டேன், எனக்கு வயிறு வலி இந்த மாதிரி ஆயிடுச்சு. அவர் சொன்னார், இந்த டேப்லெட் சிலருக்கு ஒத்துக்காதுமா, வயிறு வலி வரும் தான், நான் அதுக்காக தான் சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு டேப்லெட் கொடுத்துருந்தேன், நீ அதை சாப்பிட்டு தான் சாப்பிட்ருக்க, இருந்தாலுமே உனது உனக்கு ஒத்துக்கலை அப்படின்னு சொல்லிட்டு, சரி நான் இந்த வயிறு வலி குறையிறதுக்கு உனக்கு நான் திரும்ப டேப்லெட் கொடுக்குறேன்னு சொல்லி டேப்லெட் ரெண்டு வேளை கொடுத்துருந்தாரு. ஸோ ஒரு வேளை டேப்லெட் போட்டேன். போட்டு அந்த ஒன் ஹவர் வரைக்கும் தான் அந்த பெயின் இல்லாமல் இருந்தது எனக்கு வயிறு வலி. ஸோ திரும்ப அந்த பெயின் ஆரம்பிச்சது. ஸோ நான் என்ன பண்ணேன், நம்ம ஊருக்கே கிளம்பி போயிடலாம் திண்டிவனமே அப்படின்னு சொல்லிட்டு நான் ஹஸ்பண்ட் ஃபோன் பண்ணி சொல்லிவிட்டு நான் ஊருக்கு கிளம்பி ரிட்டன் வந்துட்டேன். என்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சாந்தேதி, பத்தாந்தேதியிலேருந்து பதினஞ்சாந்தேதி வரைக்குமே அந்த பத்தாந்தேதி வரைக்கும் நான் அந்த பதினோராந்தேதி தான் எனக்கு ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ அந்த அஞ்சு நாள் எனக்கு அந்த பெயின் நிற்கவே இல்லை. சரி நான் கிளம்பி பதினஞ்சாந்தேதி ஊருக்கு வந்துட்டேன். வந்து திண்டிவனம் ஈவினிங் போல் எனக்கு பெயின் ஜாஸ்தியாச்சு, வயிறு வலி. சரி நம்ம இங்கே இருக்கிற டாக்டர்கிட்ட போய் காமிக்கலாம்னு சொல்லி ஹஸ்பண்ட் ஃபோன் பண்ணி அவர் ஆஃபீஸில் இருந்தார். நான் கிளம்பி ஹாஸ்பிட்டல் போயிட்டேன். அவர் அங்கே வர்றதுக்கு முன்னாடியே நான் டாக்டர்கிட்ட காமிச்சிட்டு அவர் என்ன சொன்னார், ரெண்டு ட்ரிப்ஸ் போட்டுக்கலாமா, அதில் மருந்து கலந்து போடுறேன், வயிறு வலி குறைஞ்சிரும், உனக்கு அல்சர் மாதிரி ஏதாவது ஒரு பெயின் தான் இருக்கும் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு முதல் ட்ரிப்ஸ் போடும்போது எதுவுமே தெரியல. ரெண்டாவது ட்ரிப்ஸ் பாட்டில் போடும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு மாதிரி ஃபீவரிஷ் வர்ற மாதிரி இருந்துச்சு. என்னென்னவோ எனக்கு சிம்டம்ஸ் தெரிய ஆரம்பிச்சது. அப்போ ஹஸ்பண்ட் வந்துட்டார். ஏன் ரெண்டு பாட்டிலுக்கு நீ ஒத்துக்கிட்டே, உனக்கு தான் வந்து குளிர்ச்சி உடம்பாச்சே, நீ ஒரு பாட்டிலோட போதும்னு சொல்லுற, டாக்டர் தாங்க சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு சரி ரெண்டாவது பாட்டில் போட்டு முடிச்சுட்டு முடியும் போது பார்த்தீங்கன்னா வாமிட்டிங்கு, ஃபீவரிஷு, தலைவலி இப்படி எல்லாமே ஆரம்பிச்சிருச்சு. இன்னொன்று எனக்கு மூச்சு விட கஷ்டமாக போச்சு. ஸோ ஹஸ்பண்ட் ரொம்ப பயந்துட்டு நம்ம வேறு ஹாஸ்பிட்டல் போகலாம் அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கிறவங்கள்ட்ட சத்தம் போட ஆரம்பிச்சிட்டாரு. அப்போ நான் சொன்னேன், இல்லைங்க பயப்படாதீங்க, ஒன்றும் இல்லை, குளிரும் ஜுரம் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு இன்ஜெக்ஷன் பண்ணிவிட்டு நான் வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் என்னால் மூச்சு விட ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, வயிறு வலி பெயின் குறையல. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் காலையில் வேறு ஒரு ஹாஸ்பிட்டல் போயிடலாம், கொஞ்சம் பெரிய ஹாஸ்பிட்டல் போயிடலான்னு சொல்லிட்டு இங்கே திண்டிவனத்துலேயே போயிருந்தேன். அங்கே இது நடந்தது எல்லாமே சொல்லியிருந்தேன். ஃபஸ்ட் நாள் நான் டேப்லெட் சாப்பிட்றது, இந்த மாதிரி மாத்திரை என்னெல்லாம் எடுத்துக்கிட்டேன் எல்லாத்தையும் சொன்னதுக்கப்புறம் அவங்க என்ன சொன்னாங்க, இவ்வளோ தூரம் நடந்திருக்கு, நீங்கள் ஒரு ஸ்கேன் பண்ணி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கேன் பண்ணதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது, நான் அந்த முதல் நாள் சாப்பிட்ட அந்த ஃபீவர் சாப்பிட்ட அந்த மருந்து மாத்திரை வந்து எனக்கு என்னோடய வயிறை நல்லா புண்ணாக்கிச்சு. அதாவது தொண்டையிலிருந்து வயிறு வரைக்கும் ஃபுல்லாக நல்லா புண்ணாக்கி விட்டுருச்சு. அதாவது கொஞ்சம் நஞ்சம் புண்ணு இல்லை, இது அந்த புண்ணு காயம் இதெல்லாமே ஆறுறதுக்கு கிட்டத்தட்ட ஒன் மந்த்துக்கு மேலே ஆகும். ஸோ ஒன் மந்த்து நீங்கள் டேப்லெட்டு, சிரப் இதெல்லாமே எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சூடாக எதுவுமே சாப்பிடக்கூடாது, டீ காஃபி சாப்பிடக்கூடாது, சாப்பாடு கூட சூடாக சாப்பிடக்கூடாது, காரம் சாப்பிடக்கூடாது, இப்படி நிறைய ஃபுட்டை அவாய்ட் பண்ணுற மாதிரி சொல்லிட்டாங்க.
ஸோ இவ்வளோ தூரம்லாம் என்னோடய வயிறு எஃபெக்ட் ஆகியிருக்கும், எனக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வந்திருக்கும் நான் யோசிக்கவே இல்லை. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒன் மந்த்துக்கு டேப்லெட் எல்லாம் வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்து என்ன பண்ணேன்னா, சரி இந்த வயிறு புண்ணுக்கெல்லாமே நல்லது இந்த அகத்திக்கீரை அப்படின்னு சொல்லிட்டு அந்த அகத்திக்கீரையை சாம்பார் வச்சு சாப்பிட்டேன். அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக ஃபீவரிஷு. ஸோ எதுக்கு நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது அப்படிங்கிற மாதிரி எனக்கு குழப்பமாயிடுச்சு. திரும்பி அதே ஹாஸ்பிட்டல் போயிருந்தேன். அப்புறம் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் வயிறு புண்ணு சீக்கிரமாக சரியாகணும்னு சொல்லிட்டு குளிர்ச்சியான ஐட்டம்லாம் அதிகமாக எடுத்துக்காதீங்க, ஸோ கொஞ்சம் பார்த்து எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃபீவருக்கு இன்ஜெக்ஷன் மருந்து மாத்திரை கொடுத்து அனுப்பியிருந்தாங்க. என்னடா டக்குன்னு பா பத்திர பாத்திர கடையை காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபியூஸ் ஆவீங்க. ஸோ அந்த டீட்டெயில் சொல்லிடுறேன். காலையில் தங்கச்சி வீட்டுக்கு போகும்போதே வழியில் இருக்கிற அந்த பாத்திர கடையில் சரி ஆட்டோவில் தானே போகிறோம்னு சொல்லிட்டு அம்மா வீட்டில் இருந்த அந்த பழசு தேவையில்லாத பாத்திரம்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு அந்த கடையில் வச்சுட்டு போயிருந்தேன். ஈவினிங் போல் வந்து அந்த பாத்திரத்துக்கு நம்ம அம்மாவுக்கு தேவையானதை ஏதாவது புதுசாக வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சரலூர் கூட்டுரோட்டில் பொம்மி ஃபர்னிச்சர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடை. அம்மாவுக்கு ரொம்ப நாளாக பழக்கம். தங்கச்சி கல்யாணத்துலேருந்து இந்த கடையில் தான் வாங்குவாங்க. அந்த அண்ணா நமக்கு ரொம்ப நல்ல பழக்கம். பெய்டு ப்ரொமோஷன்லாம் கிடையாது, பர்சனலாகவே இந்த கடை நல்லா இருக்கும், பாத்திரம் எல்லாமே. ஸோ ரேட்டுமே ரீசனபிளாக இருக்கும். ஸோ அதனால தான் அந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருந்தேன். அன்றைக்கி என்னோடய பர்த்டேன்னு தெரிஞ்சதுனால அந்த அண்ணா நமக்கு ஒரு சின்ன கப்பு கிஃப்ட்டு கொடுத்துருந்தாரு. அதை தான் வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். அப்படியே ஹெல்த் இஷ்யூஸ் என்னெல்லாம் ஆச்சு அப்படின்ட்டு திரும்ப கண்டினியூ பண்ணுறேன். இவ்வளோ தூரம் ஹெல்த் இஷ்யூஸ் வந்துருச்சு, சரி இதை சரி பண்ணிக்கணும் அப்படின்னதுக்கப்புறம் இப்போ என்ன ஆகுதுன்னா, ஒரு நாலு இட்லி மூணு இட்லி சாப்பிட்டேன் என்னோடய வயிறு என்னால் ரெண்டு இட்லிக்கு மேலே சாப்பிட முடியாமல் போயிடுச்சு. நான் குடிக்கிற தண்ணி கூட வேகமாக குடிக்க முடியாது, சில்லுன்னு குடிக்க முடியாது. காஃபி டீ இதெல்லாமே சுத்தமாக மறந்துட்டேன். இந்த ஒரு வாரமாக நின்று சமைக்க முடியல, ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே நிற்க முடியல, அந்த மாதிரி எல்லாம் ஆயிடுச்சு. ஸோ இதுக்கெல்லாமே என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடியே எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அல்சர் இருந்திருக்கு. அதுக்கு என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, நான் தான் கொஞ்சமாக தலை வலிச்சாலுமே உடனே ஒரு பேராசிட்டமால் போட்டுப்பேன். ஸோ அந்த மாதிரிலாம் வந்து சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி டாக்டர் நிறைய அட்வைஸ் பண்ணி அனுப்பியிருந்தார். அது கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு அல்சர் இருந்தது பார்த்தீங்கன்னா, இப்போ நான் அந்த சாப்பிட்ட அந்த ஃபீவருக்கு சாப்பிட்ட அந்த டேப்லெட் வந்து ரொம்ப ஹெவியாக என்னை டேமேஜ் பண்ணி விட்டுருச்சு என்னோடய வயிறை. ஸோ இந்த வீடியோ பார்க்குற யாராக இருந்தாலும் கொஞ்சமாக தலைவலிச்சதுன்னா பேராசிட்டமால் அந்த மாதிரி ச டேப்லெட்லாம் சாப்பிடாதீங்க. அதை மட்டும் தான் நான் சொல்ல விரும்புகிறேன்.